நீங்க வந்து தையல் போட்ட துணி உடுத்தக்கூடாது. ரெண்டாவது வந்து செருப்பு கூட தையல் போட்ட செருப்பு கூட போடக்கூடாது. ரப்பர் செருப்பு போட்டு போகணும். தையல் போட்டது போடக்கூடாது. மொத்தத்துல.
இப்போ உம்ரா போகும்போது அவங்களுக்கு தையல் இல்லாம சட்டை இருக்காது, பாவாடை இருக்காது, தையல் இல்லாம.
தையல் இல்லாத போடக்கூடாது, அவ்வளவுதான். பெண்களுக்கு வந்து வேற, பெண்கள் சட்டம் வேற. ஆம்பளைங்க மட்டும் தான் சொல்றேன் இப்போ.
ஆம்பளைக்கு இல்ல.
ஆம்பளை, பெண்களுக்கு அது இந்த ஆமா ஆமா, அது பெண்களுக்கு அது இல்ல இல்ல.
நீங்க சொன்னது அதுக்கப்புறம். கன்ஃபியூஷன் ஆயிடும்.
இல்ல இல்ல, ஆண்கள், நான் சொன்னது ஆண்களுக்கு. என்னது? அதெல்லாம் போடக்கூடாது. ஜட்டி, ஜட்டி கிட்டி, பெனிய, உள் பெனிய.
ஏன்னா நமக்கு
அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். தவாபு இங்க பாருங்க, தவாபு 7 தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சை செய்வாங்க. சை செய்யும் போது பாத்தீங்கன்னா நடுவுல வந்து ஒரு கிரீன் லைட் இருக்கும் நடுவுல. ஆமா, அதுல வந்து ஆண்கள் ஓடணும், பெண்கள் ஓடக்கூடாது. ஆண்கள் ஓடணும். சஃபா மர்வா, சஃபால இருந்து மர்வா ஒண்ணு. அம்மா கேளுங்க, சஃபால இருந்து மர்வா ஒண்ணு, திருப்பி மர்வால இருந்து சஃபா ரெண்டு, சஃபால இருந்து திருப்பி மர்வா. இப்படி முடியறது வந்து எங்க முடியும்னா மர்வால முடியும். மர்வால முடிஞ்ச பிறகு ஆண்கள் என்ன செய்யணும்? ரொம்ப சிறந்தது என்னன்னா மொட்டை அடிக்கணும். ரொம்ப சிறந்தது என்னது? மொட்டை அடிக்கணும். பெண்கள் என்ன செய்யணும்? ஒரு புடி முடி என்ன செய்யணும்? வெட்டணும், அவ்வளவுதான். உம்ரா முடிஞ்சு போச்சு, அல்ஹம்துலில்லாஹ். சஃபால ஆரம்பிப்பாங்க. ஏதாவது திக்ர் செஞ்சு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் அந்த திக்ர் செய்ய முடிஞ்சு போச்சு.
கலிமா எது வேணாலும் சரி, தஸ்பீஹ் எது வேணாலும் சரி, இது ஓதிக்கிட்டே இருக்கணும். அந்த ஓதிக்கிட்டு ஓதிக்கிட்டு இருக்கும்போது தான் அதனுடைய நம்மளுக்கு இபாதத்தும் கூடும், நம்மளுடைய தரஜாத்தும் உயரும். அவ்வளவுதான்.
ஒரு புடி, ஒரு புடி, அதாவது வந்து ஒரு புடி எவ்வளவு வருதோ அதை பார்த்து நீங்க வெட்டுங்க. ரெண்டு விரல்.
ரொம்ப வந்து அதிகமா சுத்துறது.
பெண்களுக்கு வந்து அதிகமா இல்ல, ஆண்களுக்கு தான் மொட்டை இறக்கணும்.
ஆண்களுக்கு தான் மொட்டை.
என்னம்மா? உம்ரா டைம்ல அணையாம இருக்கிறது கொஞ்சம் நல்லது, உம்ரா டைம்ல. ஆனா ஏம்மா ஒரு விஷயம், நீங்க கேக்குற கேள்வி அழகான கேள்வி, அதுக்கு உண்டான பதில் என்னன்னா, மையத்தை வந்து நம்ம வந்து நகையோட கொண்டு அனுப்புமா, அடப்போமா? குளிப்பாட்டுறோம், கொண்டு போய் அடக்கும் போது மையத்தை எப்படி செய்யறோம்? நகையோட அப்படி கொண்டு போய் அடக்குறோமா? உம்ராவுடைய துணி என்னன்னா ஒரு மையத்து மௌத்துடைய நினைப்பு வர்றதுக்கு தான். அதனாலதான் நம்ம அந்த டைம்ல மட்டும் அணியாம இருக்கிறது கொஞ்சம் நல்லது, ரொம்ப சிறந்தது.
ஏன் உம்ராவுக்கு போகும்போது வாங்க, நல்லது.
இது அணிஞ்சிட்டு போகணுமா? அது பெண்களுடையது. அதாவது வந்து நீங்க இதுல அது ரொம்ப டீப்பான யோசிக்க வேணாம், இது எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். நகையெல்லாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அணியாம இருக்கிறது சிறந்தது. தோடு கீடு போடுறதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா அணியாம இருக்கிறது சிறந்தது. அங்க போய் வந்துட்டு எல்லாம் போய் நம்ம வந்து இப்போ தோடு கீடு போட்டு நகையெல்லாம் போட்டு இது நெக்லஸ் எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அழகா திருடன் வந்து அதிகமா திருடுறவன் வந்து யார் பாத்தீங்கன்னா நீகிரோக்காரன். அதனால வந்து மாடியோ போய் சேரலாங்க கூடாது.
கேமரா தெரியும், பிடிச்சிருவாங்க.
போடுறது வந்து தப்பு இல்ல, நகை கிகை போடுறது தப்பு இல்ல. ஆனா போகாம போடுறது தான் நல்லது. ஏன்னா வந்து நம்மளோட பொருள் திருட்டு போகாம இருக்கும். அதே மாதிரி பொதுவா வந்து இந்த பணம் கூட நீங்க வந்து ஜாக்கிரதையா எடுத்துட்டு போறது, பணம் கூட திருட்டு போகும்.
பணம், பாஸ்போர்ட், என்னென்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கோமோ எல்லாமே வந்து கரெக்டா.
அதுக்கு தான் அந்த பேக் கொடுத்துருக்கு, லக்கேஜ் பேக்.
அது பாஸ்போர்ட் இல்லை, நம்ம போகும்போது வாங்கிட்டு நம்மகிட்ட.
ஆ?
ஏர்போர்ட் வந்து.
பாஸ்போர்ட் உங்கள்ட்ட தானே இருக்கு. ஒரு நான் 14 பாஸ்போர்ட் உங்கள்ட்ட தான் என்கிட்ட இருக்குது.
இருக்கும். அது உங்கள்ட்ட அங்க இருந்து இறங்கி.
நாங்களே உங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம், அவ்வளவுதான். நாங்களே கொடுத்துருவோம். அதுக்கு போறதுன்னு திருப்பி வர வரைக்கும் அது உங்களோட பொறுப்பு, பாஸ்போர்ட், அவ்வளவுதான். நாங்கெல்லாம் வந்து
ஏர்போர்ட் நம்ம காமிச்சா உண்மைதான்.
அது இல்ல.
இந்த ஐடி போன்ற மத்ததெல்லாம் வந்து எங்க கொடுப்பீங்கன்னு கேக்குறாங்க.
புரியல.
ஐடிலாம் எங்க கொடுப்பீங்கன்னு கேக்குறாங்க.
போடுறோம் நம்ம பணத்தை கொடுத்து.
ஐடி கார்டு மஸ்ட் இல்ல. என்ன சொல்றாங்க?
ஐடி கார்டு இங்க தொங்க விடுறோம்ல இங்க.
நம்ம ஒண்ணு ஐடி கார்டு இல்ல.
அந்த ஏன்னா
ஐடி கார்டு மஸ்ட் இல்ல. ஐடி கார்டு இருந்தும் கூட நிறைய பேர் தொலைஞ்சு போறாங்க. இருந்து வச்சுட்டு போக கூட என்ன செய்யறது, அவளுக்கு வந்து வழியும் தெரியல. அதனாலதான் ஒன்னா போகணும், ஒன்னா வரணும்.
அது கூடுதல் இருக்கா?
இல்ல, அது வந்து நீங்க கொடுப்பீங்களா இல்லைன்னு கேக்குறாங்க.
கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமா.
கூடுதல் ஏன்னா
அது எங்க கொடுப்பீங்கன்னு கேக்குறாங்க.
யார் இப்போ வந்து உதாரணமாக இப்ப மக்கானாலே இல்ல, இப்போ அந்த மக்கானா எங்க இருக்கு?
ஓகே.
மக்கானாலே உங்களுக்கு ஃபுல் டீடைல் வந்துடுது. எதுக்கு பெண்களுக்கு மக்கானால டீடைல் நாங்க போட்டு கொடுக்கணும்னா, அவங்க யாராவது பார்த்து காமிச்சு கொடுத்து கால் பண்ணா கூட நம்ம வந்து கால் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நாங்க இந்த இடத்துல இருக்கணும்னா கொண்டு வந்தோம். இல்ல ரூட்.
வந்து கூட்டமா இருக்கிறது தெரியாது, யார் எந்த லைன்ல போறாங்க.
அதுக்கு தான் அந்த கலர் தனியா போட்டு, பேர் போட்டு அடிச்சு, நம்பர் போட்டு அடிச்சு, தலையில போட்டு, அதான் பெரிய ஐடி.
ரெண்டு.
ஆமா. அதெல்லாம் போடணும், வேற எதுவும் போடணும், அதுவும்
ஆ?
அம்மா, எல்லா டீடைல்ஸ் வந்து அந்த மக்கானாவுல இருக்குமா?
அம்மா, நல்லா என்ன எங்களுடைய பொதுவா வந்து சர்வீஸ்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, என்னம்மா?
தொலைகிறதுக்கே இது பண்ற சான்ஸே இல்லை.
பேக்ல எல்லாம் போட்டோ விட்டு போனா
பண்ணித்தரலாம் இன்ஷா அல்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து ஒரு ஐடென்டிஃபைக்கு தான் அந்த இந்த மக்கானால நாங்க தர்றது. ஏன்னா அதுல வந்து company address, company name, contact நம்பர்லாம் இருக்கும். ஆனா சில சிறந்த அறிவாளிகள் என்ன செய்வாங்க, அவருடைய மக்கானாவை போட்டு போவாங்க. நம்ம
அதனால தொலைஞ்சு போட தேடி
அதே மாதிரி இன்னும் வந்து அவங்க வந்து சில பேர் வந்து போயிட்டு திருப்பி வழி தெரிஞ்சு வந்துருவாங்க. பழைய காலத்து பெண்கள் வந்து போனா காணாம போச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது போனா ஒன்னா குரூப்பா போங்க, ஒன்னா வாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன புள்ளியில கூட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க ஒண்ணு இது மாதிரி விற்கும், கீச்சைன் மாதிரி விற்கும், கயிறு மாதிரி விற்கும். அந்த கயிறு வந்து நீங்களும் லாக் பண்ணிக்கலாம், பிள்ளைக்கும் லாக் பண்ணிக்கலாம். அந்த புள்ளை எங்கேயும் போகாது, அப்படியும் பண்ணிக்கலாம்.
கூட்டத்தில் நம்ம என்ன தூக்கிட்டு தான் போகணும்னா குழந்தையா இல்ல கூட்டம் கடுமையா இருக்கும், குழந்தைகளை இன்னும் கதையில போக முடியாது.
கொடுப்பேன்.
பர்சு சாயா கூட போடல.
மகரிப் இங்கே தொழுதுட்டு அடுத்தது பேக் கொடுப்போம்ல, அந்த ஒவ்வொரு ஜோடு இது பேக் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். பேக், எஹ்ராம் துணி, மக்கானா கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். மாசம் முன்னாடி நீங்க ஒரு பேமெண்ட் கொடுக்கணும். எப்படின்னு பாத்தீங்கன்னா 40 நாள் நாங்க பண்ணி கொடுக்குறோம். மக்கால 20 நாள், மதினால 20 நாள். ஆனா அது வந்து 1,60,000 ரூபாய். தமிழா இது உம்ராக்கு, உம்ரா 40 நாள் நீங்க 3 மாசம் முன்னாடியே ஃபுல் அமௌண்ட் கொடுத்துடணும். 1,60,000 ரூபாய் 40 நாள். மக்கால வந்து மதினா 20 நாள், மதினால 20 நாள். நல்லா கவனிச்சுங்க சரியா? ஹஜ்ஜிக்கு யார் முன்கூட்டியே புக் பண்றாங்களோ உம்ராவுடைய, இப்ப நீங்க இப்போ ஹாஜியார் மீரான் ஹாஜியார் போறாங்கன்னா, அவங்க ஹஜ்ஜி புக் பண்றாங்கன்னா, அவங்க யாராவது ஒரு ஆளை கை காமிச்சாங்கன்னா உம்ராவுடைய பாதி செலவு நான் ஏத்துக்கிறேன். இந்த ஆஃபர் நான் பண்ணித்தரேன் இன்ஷா அல்லாஹ். என்ன ஹஜ்ஜிக்கு புக் பண்றவங்க நல்லா புரிஞ்சுங்க. உதாரணமாக 80 ரூபா இருக்குன்னா 40 ரூபா நான் செலவு எடுத்துப்பேன். சரியா?
அவ்வளோதானே? மாஷா அல்லாஹ்.
அதான் சொல்லுங்களா, அண்ணா பட்டணத்துல உங்க ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க. அவரை வச்சு இவரு எனக்கு அப்படி பண்ணிட்டே இருக்காங்க.
அது சரி. இந்த சேரை தள்ளி விட்டுருங்க. இந்த சேரை மட்டும் தள்ளி விட்டுருங்க. ஆ ஓகே. ஆ ஒரு நிமிஷம். ஆ ரைட்டு. ஆமாம்,
வாங்க அடுத்த
அடுத்தது அடுத்தது வாங்க. அடுத்தது
அதை எடுத்துக்கலாம். இதுல
.
ஓகே. பேக் அப்படி நிமித்துங்க அப்படி. ஆ ரைட் ஓகே. ஒரு நிமிஷம். ஆ சரி ரைட் ஓகே. ஆ
பிஸ்மில்லா. என்ன இஸ்மாயில் மக்கள் வச்சாச்சு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சில பரக்கத்துல ஆளுமே இந்தாங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே ரைட். ஆ
அடுத்தாக்கல அப்புறம் மறுபடியும் வாங்கல, அப்புறம்
ஓகே அடுத்தது.
பாத்துமா பாத்துமா. வாங்க வாங்க பிஸ்மில்லா.
ஆ ஓகே ரைட்.
இல்ல இல்ல செட் ஆயிடுச்சா? ரைட் பிஸ்மில்லா. அப்துல்லமா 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 அஸ்பியா
உண்டு உண்டு உண்டு.
பேக் இருக்கணும். இந்த பிள்ளையோட விடு, இந்த பக்கம் பார்க்க
பிள்ளைகள் பிள்ளைகள் வேணுமா?
அப்படி விடு.
ஆ
சரி, அது பிரச்சனை, அவன் ஸ்டைல் அதுதான்.
சரி ஓகே. ஆ Okay okay.
அடுத்த
அடுத்தது.
பின்னாடி அங்கிட்டு வா, அங்கிட்டு வா.
ஓகே ரைட் ஓகே.
ஓகேவா? எல்லாம் தெளிவா இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஆ தெளிவாக இருக்கு.
பிஸ்மில்லா. பாத்துமா பாத்துமா. இருக்குப்பா இருக்குப்பா. 4 5 லைட்டா கூப்பிடு. 1 4 1 5. எல்லாம் இருக்குடா.
ஆ
கொடுங்க கொடுங்க. அஸ்கா கூப்பிடு.
இது யாருக்கு இது? ஆ
சாப்பிட்டு போறான், சாப்பிட்டு போனே.
இது யாருக்கு இது?
இல்ல எடுத்துக்கலாம், அவனுக்கு எடுத்துக்கலாம். கைப்பாக்கு வேற எடுத்து கொடுத்துருவோமா?
ஆ
அப்படி கொடுத்துருவோம். அது தனியா ஒண்ணு கூட எடுத்து.
ஆ ரைட் ஓகே. அப்படின்னு நில்லுங்க, அப்படின்னு நில்லுங்க. ஆ ஆ
இல்ல இன்னொரு செட் இருக்குல்ல, அவள் பெல்ட் கிடையாது. மக்களா என்ன இருக்குல்ல மக்களா?
17 பேர் கணக்கு வைக்கணும்.
8 பேர் தானே, 8 பேர் தானேம்மா பெண்கள்? ஆமா, கரெக்டா.
இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பேக்கு தெரியும், பேக்கு தெரியுற மாதிரி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஓகே.
வாங்கி
அக்கா, ஏய், தம்பி.
வாங்கி வாங்கி.
இல்ல, பின்னாடி எனக்கு கண் தெரியாது.
மன்சில்.
திரும்ப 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 மறைச்சிட்டு இருக்கிறாப்புல. அப்படியே கட்டி சொல்லிடலாம்.
குர்ஆன் எடுத்து மன்சில்.
இந்த அவங்களுக்கு
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற bell பட்டனை அழுத்திடுங்க.
Subscribe to Creativity Channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.